கடவுள் பணியில் கடமையை கருத்தோடு செய்யவும் நீர் எங்களுக்கு தந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல அலுவலகத்தை தந்தை, மைந்தன், தூய ஆவியானவர் திருப்பெயரால் அர்ப்பணித்து திறந்து வைக்கின்றோம். ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கார் பார்க்கிங் அண்ட் மீட்டிங் ஹாலை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கிறோம்.
இந்த திருமண்டல அலுவலகம் அனைத்து இறை மக்களுக்கும் குருமார்களுக்கும் இது பயனுள்ளதாக அமைய கர்த்தருடைய நாமத்தினால் வேண்டுகிறேன். ஆமென்.
முன்னணை மீதுற்ற சின்ன குமாரனை முன்னணை மீதுற்ற முன்னோரை நூற்ப ஸ்தோத்திரம் செய்வேனே ரட்ச ஸ்தோத்திரம் செய்வேன்.
ஆக்சுவலி இந்த ஃபங்க்ஷனுக்கு இந்த பாட்டு பாடியிருக்கவே கூடாது. அதுவும் தப்பு தப்பா தோத்திரம் செய்வேனே கூட பாட தெரில நம்ம மான்ஸ்டா கையாக்கு. எல்லாம் மறந்து போச்சு. என்ன பண்றது, நிர்வாகத்துக்கு ஜால்ரா போட்டு போட்டு. அப்போ என்ன பாட்டு பாடணும் தானே கேக்குறீங்க? நான் பாடவா? ஏதேனில்லாதிமனம் உண்டான நாளிலே பிறந்த ஆசீர்வாதம் மாறாதிருக்குமே. ஆசீர்வதியும் கர்த்தரே ஆனந்தமே. உங்கள் வீட்டில் நடைபெறுகின்ற திருமணம், காதுகுத்து மற்றும் கிடாவெட்டு போன்ற நிகழ்ச்சிகளுக்கு அணுகுங்கள் கமர்ஷியல் பிளேஸ். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் அலுவலகம் என்ற பெயரில் கட்டப்பட்டுள்ள கல்யாண மண்டபம் கனகச்சிதமாக 1 கோடி ரூபாய், 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள பில்லர் போட்டு எழுப்பப்பட்ட கமர்ஷியல் பில்டிங்கான கல்யாண மண்டபத்துக்கு அனுமதி பெற்றுள்ள கடந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகத்தை அணுகினால் உங்களுக்கு கனகச்சிதமாக முடித்து தரப்படும். ஆனால் கட்டிங், கமிஷன், கரப்ஷன் கண்டிப்பாக வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர்களை அணுக முடியும். இழந்த அதனாசி சாருக்கு என்ன ஆச்சு? அவிய பல கோடி ரூபா போட்டு திருமண்டல அலுவலகம் கட்டி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு அலைகிறாவ. இவர் கல்யாண பாட்டு பாடுறாரு, கல்யாண மண்டபங்காரு, கமர்ஷியல் பில்டிங்காரு, ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எங்களுக்கும் அப்படிதான் குழப்பமா இருந்துச்சு. ஆனாலும் நமது ஆவியானவரின் அணி டீம் அட்டகாசமாக சென்று இது எதற்காக கட்டப்பட்டது, எதற்காக அனுமதி பெறப்பட்டது என்பதை கனகச்சிதமாக கண்டுபிடித்து விட்டார்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் விலாவரியா பேசலாம். அனைவருக்கும் welcome. Thoothukudi நாசரேத் திருமண்டல கமர்ஷியல் கல்யாண பில்டிங் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டன் டடாய்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நீங்க பாத்தீங்க இல்லையா? நான் இப்பதான் முதல் முதல்ல பாக்குறேன். ஒரு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல அலுவலக கட்டட திறப்பு விழாவின் பொழுது ஒரு குருவானவர், அதாவது நான் வந்து அவர்களை ஏன் குறைவானவர் என்று சொல்கிறேன் அப்படிங்கிறதை இப்ப நீங்க புரிந்து கொள்வீர்கள். ஒரு மூத்த குருவானவருக்கு தோத்திரம் செய்வேனே பாட்டு கூட பாடுறதுக்கு என்ன பண்ணல, வர மாட்டேங்குது, மறந்து போயிட்டு. அப்ப என்ன காரணம்னா ஜெபம் இல்லை. எப்படியாவது என்ன பண்ணும், தன்னுடைய ஆட்சியாளர்களை திருப்திப்படுத்த வேண்டும், அவங்க கையில காலில் விழுந்து என்ன பண்ணும், சேவை செய்து அடுத்து என்ன பண்ணும், பதவிக்கு வரணுங்கிற எண்ணத்துல இது வந்து ஒரு சின்ன பிள்ளை கூட என்ன பண்ணும், பாடாம பாடும். அந்த பாட்டை கூட என்ன பண்ண முடியல, ஐயாவால பாட முடியல, என்ன பண்றது, மறந்து போய் பதறாப்புல. அடுத்தது பாத்தீங்கன்னா அங்க கண்ட நிகழ்வு, அதாவது மதியாதோர் தலைவாசல் மிதிக்க வேண்டாம்னு சொல்லி மூதாதையர் சொற்கள் நமக்கு இருக்குது. அதை மெய்ப்பிக்கும் வண்ணமாக முன்னாள் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் முதல் பேராயர் அவர் எங்க நிக்காரு பாருங்க. ஏதோ வந்து பாத்தீங்கன்னா அந்த போடுகிற பிடிக்க கொண்டு வந்து நிப்பாட்டணுமா நிப்பாட்டி அவர் வந்து பேருக்கு வந்து மைக்க கொடுத்து ஒரு ரெண்டு வார்த்தை பேச சொல்லி, ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து அந்த இனிஷியல் ரொம்ப முக்கியம், இன்னன்னார் வந்தாரு அப்படிங்கறத சொல்றதுக்காக. ஏன்னா அப்பொழுது வந்து பொறுப்பு பேராயர் இருந்த இவர்கள் அணியை சேர்ந்த இவர்களை ஆதரித்த கோயம்புத்தூர் பிஷப் என்ன பண்ணல, வரல. இவர்கள் அழைத்த எந்த வித முக்கிய பிரமுகர்களும் அங்க என்ன பண்ணல, அரசியல் பிரமுகர்களோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இதை தாண்டி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை தாண்டி யாருமே அங்க வரல. அப்போ வந்து அவரை வந்து பகட கடையா என்ன பண்றாரு, பயன்படுத்துறாரு. அவரும் பாருங்க பாவம் போல. அதாவது ஒரு லெவல்ல வாழ்ந்துட்டேன்னா அந்த லெவல்ல வாழ்ந்துடணும். அதாவது செத்தா கூட பரவாயில்ல, என்ன பண்ணணும், அடுத்தவனுடைய காலில் போய் என்ன கூடாது, செருப்பா வாழக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ ஆனா பாருங்க பாம்பு போல அவர் என்ன பண்றாரு, நிக்காரு. அப்ப இவர்கள் வந்து என்ன பண்றாங்க, திறப்புல பண்றாங்க. இவர்களுடைய தகுதி என்ன, இவருடைய வயது என்ன, இவருடைய அனுபவம் என்ன? குருவானவர்கள், மூத்த குருவானவர்கள்லாம் சுத்தி நின்று இருக்காங்க. அப்போ ஒரு திருமண்டல கட்டடத்தை திறக்கிறதுக்கு தமிழ்ச்செல்வன் ஐயாக்கு வந்து தகுதி இல்லையா? இப்ப நான் அதான் சொல்றேன், நான் யார் வந்து எங்க இருக்கணும், இவர்கள் வந்து ஒரு 3 வருட ஆட்சியாளர்கள் மட்டும்தான். ஆனா ஆயர்கள் அப்படி இல்லை, ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டோம்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? ஒரு ஆண்டவரால ஒரு பேராயர், பிரதம பேராயரால அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆயர்களுக்கு வந்து இந்த அதிகாரம் கிடையாதா? பாருங்க, அப்ப எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய காலடியில் கிடந்து சேவை செய்ய வேண்டும் என்று துணிந்து விட்டீர்கள். சோ இதுதான் வருத்தமா இருக்குது. சரி, அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த காட்சிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் பார்க்க கூட நினைக்கிறேன். அதாவது நான் எதற்காக வந்து குருவானவர்களை வந்து நான் இந்த அளவுக்கு உரிமையோடு பேசுறேன்னா, நீங்க கெத்தா இருக்கணும். நீங்க வந்து ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் என்ற ஒரு நாமத்துல ஆண்டவருக்காக சேவை செய்ய வந்தவர்கள் எந்த மனிதனுக்கும் அடிபணிந்து செல்லக்கூடாது. அதாவது நல்ல விஷயத்துல, அதுக்காக அநியாயம் பண்ணணும், ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஏத்து நிற்கணும்னு நான் சொல்லணும். உங்களுக்கான மேன்மையை, உங்களுக்கான மரியாதையை ஆண்டவருக்கு முன்பு நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாது, விட்டு கொடுக்க கூடாது. அதுக்காக தான் நான் இவ்வளவு பேசிட்டு இருக்கோம். அதனால இந்த காட்சிகள் உண்மையிலே பாத்தீங்கன்னா எனக்கு உண்மையிலே ரொம்ப மனசுக்கு வேதனையா இருந்துச்சு. சோ நான் சொன்னேன்னா, சோ இப்போ வந்து நம்ம கம் டு the point அதுல சொன்னோம் இல்லையா, அதாவது இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல அலுவலக கட்டணம்னு சொல்றாங்க. பட் ஆனா கல்யாண மண்டபம் மற்றும் கமர்ஷியல் மண்டபம் சொல்லி என்ன பண்றேன் நான் சொல்றேன். ஆவியானவர் ஏவுதலால் நடத்துகின்ற சிலர் என்ன பண்றாங்க, நிரூபித்திருக்கிறார்கள். அதை வந்து நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பார்வைக்கு முன்பாக நிரூபிக்கின்றேன். எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமண்டல அலுவலகம் என்பது பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பூமி, ஒரு புனிதமான பூமி. அதாவது எதிர்கட்சியினர் என்ன பண்ணும் கேட்கணும். இவர்கள் மட்டும் வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் இவர்களுக்கும் சொந்தம் இல்லை. எல்லாரையும் என்ன பண்ணும், ஒரு நல்ல விஷயம் நடக்கும் போது நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா 25 வருஷம் கழிச்சு என்ன பண்றீங்க, பில்டிங் கட்டுறீங்க. ஏன் வந்து எல்லாரையும் ஆலோசனை சொல்லக்கூடாது? எதிர்கட்சியில் இருக்கிறவங்கள்ட்டயும் நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும் இல்லையா? எதுவுமே கேட்காம, ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க கணக்கு கேட்பாங்க, கூட என்ன பண்ணுவோம் நாங்க வருவோம்னு சொல்லுவாங்க. எல்லாரையும் தவிர்த்து விட்டு தானே நின்று என்ன பண்ணும், ரிப்பன் வெட்டணும், தானே நின்று என்ன பண்ணணும், கணக்கை முடிக்கணுங்கிறக்க இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த இவர்கள் செய்த எல்லா விதமான ஊழல்களும் வெளியே வந்துட்டு ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். அதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 8 கோடிக்கு மேல என்ன பண்ணிருக்காங்க, கமிஷன் அடிச்சிருக்காங்க. இப்பொழுது அவர்கள் பெற்றிருக்கின்ற அந்த அப்ரூவரே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஆபீஸ் இல்லை, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல அலுவலக கட்டடமாக இல்லை. ஸோ நான் அதை உங்களுக்கு தெளிவா சொல்றேன், நீங்க பாருங்க, நன்றாக கவனிங்கள். District Town and Country Planning, Thoothukudi District, Millerpuram Second Street, near Vikasa School, Thoothukudi. Online building plan application planning permission ROC number SWP BPA 0245267 2024. Date வந்து 7/8/2024 என்ன பண்ணிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. அது தெளிவா போட்டுருக்கு பாருங்க. Sir madam, subject commercial and residential building office of the Thoothukudi District Town and Country Planning, Thoothukudi District, Thoothukudi Taluk, Thoothukudi Local Planning Area, Maravanmadam Panchayat, Maravanmadam Village, square feet number 62 1B2 மற்றும் 219 1A2. Received and processed construction of business office. நல்லா கவனிங்க, பிசினஸ் ஆபீஸ், கல்யாண மண்டபம், commercial and residential building, planning permission issued, forward for further action regarding. சரிங்களா? இப்போ வந்து யார் கொடுத்தான்னு பாருங்க. Reference made by the applicant, the Vice President, CSITA, Thoothukudi Nazareth Diocese. Online application number SWP PPA 024567 2024. இந்த பில்டிங் பெர்மிஷன் கேட்டது யார் அப்படின்னா வைஸ் பிரசிடென்ட். யாருன்னா நமது தமிழ் செல்வன் ஐயா. எதுக்கு கேட்டிருக்காங்க? திரும்பியும் சொல்றேன், பிசினஸ் ஆபீஸ், கல்யாண மண்டபம், commercial and residential building, planning permission issued. அதாவது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் அப்படிங்கிறது எங்கேயுமே சொல்லப்படல. அது நல்லா நீங்க புரிந்து கொள்ளணும். இன்னும் பாருங்க, அந்த பில்டிங் பிளான்ல என்ன பண்ணுது, அதாவது மூணாவது பக்கத்துல இருக்கு பாருங்க. Block 1, floor detail, basement floor, parking, square feet வந்து பார்த்தீங்கன்னா அதுல போட்டிருக்குது. Ground floor business office. Business இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரஸ்ட். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலங்கிறது பாத்தீங்கன்னா ட்ரஸ்ட், சிஎஸ்ஐ டிஏயோட ட்ரஸ்ட். அங்க வந்து பிசினஸ்க்கு எந்த விதமான முகாந்திரம் கிடையாது. பிசினஸ் அப்படிங்கிறது லாபகரத்தோடு செயல்படுறது தான் வந்து பிசினஸ் ஆபீஸ். இது பிசினஸ் ஆபீஸா? நீங்க எதை என்ன பண்ணணும், நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து கல்யாண மண்டபம், 1471 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கல்யாண மண்டபம் பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மெசனைன் ஃப்ளோர் கல்யாண மண்டபம் 122 ஸ்கொயர் ஃபீட்ல. செகண்ட் ஃப்ளோர் பாருங்க, ரூம்ஸ் எல்லாமே ரூம்ஸ் வருது. அடுத்து பாருங்க, கல்யாண மண்டபம் residential, first floor residential, ground floor shops. இப்போ வந்து இதுல என்னன்னா எங்கேயாவது வந்து இதுல தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல அலுவலகம், நிர்வாக அலுவலகம், இல்லைன்னா diocese office அப்படிங்கிற இதா போட்டிருக்கா? கிடையவே கிடையாது. அப்போ வந்து எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்களை ஏமாற்றி தங்களுடைய வணிகத்தை எங்க செய்யணுங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்காக கட்டப்பட்ட பில்டிங் அல்ல. அது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது அதனாலதான் தெளிவா வாங்கியிருக்காங்க. ஒருவேளை CSI TA Thoothukudi Nazareth திருமண்டல அலுவலகம்னு வந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு வந்து உள்ள போய் நிப்பீங்க. எல்லாரும் கேள்வி கேட்கறதுக்கு அதுல வாய்ப்பு இருக்கு. ஆனா இவர்கள் ரொம்ப ராஜதந்திரமா, அதாவது முன்னாள் நிர்வாகத்துல இருக்கிற நம்ம முள்ளு ராஜாவும் அது போல பாத்தீங்கன்னா அவங்க அதுல இருக்கிற ஆயர்களுக்கு கூட தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. அதுதான் பெரிய ஒரு பாவம். அதாவது இதுதான் பெரிய பெரிய டேஞ்சர். அவர்களோடு இருந்த நிர்வாகத்தினருக்கே தெரியாது அவங்க வந்து எந்த இதுக்கு ஃப்ளோர் பிளானிங் வாங்கியிருக்காங்க, எதுக்கு வந்து பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க தெரியாத அளவுக்கு ரொம்ப ராஜதந்திரமா, அதாவது ஒட்டுமொத்த திருமண்டலத்தை அவர்கள் அணியில இருக்கிறவங்களையும் சேர்த்து ஏமாத்திருக்காங்க. நீங்க அதுல நல்லா புரிஞ்சுங்க. எங்கேயாவது வந்து இதுல வந்து நீங்களும் போய் என்ன பண்றீங்க, அதுல நின்று ரிபனை கட்டி தோத்திரம் செய்வன பாட்டு பாடிருக்கீங்க. உங்களை சொன்னாங்களா இது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துடைய அலுவலகம், அது என்ன ட்ரஸ்ட், அது எல்லாரும் என்ன பண்ணணும்? ஒருவேளை யாருக்கும் வந்து தனியா என்ன பண்ணாது, உரிமை கிடையாது. இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்ன பண்ணிருக்காங்க, கல்யாண மண்டபம் வாங்கியிருக்காங்க, கமர்ஷியல் வாங்கியிருக்காங்க. நாளைக்கு வந்து ஒண்ணும் இல்ல, நீங்க வந்து உங்க பைக்கை கொண்டு போய் அங்க பார்க் பண்ணாலே என்ன பண்ணுவாங்க, அதுக்கு பார்க்கிங்க்கு ஒரு அமௌண்ட் வாங்குவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கால்வெல் ஸ்கூல்ல அப்படி கொடுக்குறீங்களா, உங்க காரை பார்க் பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு அமௌண்ட் உங்கள்ட்ட வாங்குவாங்க. அது போல நீங்க அந்த ஆபீஸ்க்குள்ள போனாலே பாத்தீங்கன்னா என்ன பண்ணும், காசு.
எதுக்கு கேட்டாலும் கமர்ஷியல்
கமர்ஷியல்ங்கிறது பாத்தீங்கன்னா அதாவது வருவாய் நோக்கத்தோடு செய்யப்படுகின்ற ஒரு இதுதான் கமர்ஷியல்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு திருமண்டலத்தையே, ஒட்டுமொத்த திருமண்டலத்தையே அவர்கள் அணியை சார்ந்தவர்களையே இந்த அளவுக்கு துணிகரமா ஏமாத்திருக்காங்கன்னா, அப்ப இவர்களை நம்பி ஒட்டுமொத்த திருமண்டலத்தை எப்படிங்க கொடுத்தீங்க, இனிமே எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கிறீங்க மட்டும் தயவு செய்து எல்லாம் நான் வந்து பார்த்தா சொல்லல,
பண்ணுங்க, யோசிங்க. அணியினரையும் இருக்காங்க அந்த நான் சொல்லவே இல்லை.
ஒட்டுமொத்த தூத்துக்குடி இருக்காங்க, முட்டாளாக்கி இருக்காங்க.
திருமணத்தில் என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா.
நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வந்து பாத்தீங்கன்னா அனைவருக்குமானது. நமது மிஷினரிகள் தியாகத்தோடு உருவாக்கிய இந்த திருமண்டலத்தில் வருகின்ற ஒவ்வொரு ரூபாயும் அனைவருக்கும் சொந்தம். உங்களுக்கும் இருக்கு, எனக்கு அதுல உரிமை இருக்கு. ஆனா இவர்கள் வந்து யாரும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அதாவது நாங்க தான் தொடர்ந்து வரப்போறோம், அடுத்த 3 வருஷம் நாங்க தான் வருவோம். அதனால பாத்தீங்கன்னா அதுல வர்ற அனைத்து லாபமும் அவர்களுக்கு, குறிப்பாக அந்த கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனி ஆக்ட் அது வந்து கம்பெனி அவங்கள வந்து என்ன நினைக்கிறாங்க, இங்க இருந்து காசை போட்டு என்ன பண்றாங்க, அந்த லாபத்தை அனைத்தையும் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பிசினஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா டவுன். அங்க வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து வருமானம் குறைந்து போட்டு அவங்களுடைய நிர்வாகத்தின் திறமை காரணமாக அரசியல்ல வந்தனால அவர்களுக்கு லாபம் குறைஞ்சு போச்சு. கம்பெனில ஏகப்பட்ட கடன் சொல்லி என்ன பண்ணாங்க, நிறைய வீடியோஸ் எல்லாம் என்ன பண்ணீங்க நீங்களும் பார்த்திருப்பீங்க. அதனால எப்படியாவது பொது காசுல, அதாவது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களோட காணிக்கை காசுல, அதனாலதான் பாத்தீங்கன்னா எங்கேயுமே என்ன பண்ணல, அவங்க வந்து பாத்தீங்கன்னா
கலெக்ஷன் போல எங்கேயுமே என்ன பண்ணல, யார்ட்டையுமே நன்கொடை கேட்கல. கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க வந்து கேட்பீங்களா, கணக்கு கேட்பீங்கல்ல, நான் இவ்வளவு கொடுத்தேனே, நீ எவ்வளவு செலவு பண்ண கணக்கு கேட்பீங்கல்ல. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லா கல்வி நிலையங்களில் இருக்கிற இந்த காசையும், எல்லா ஆலயங்களில் இருந்த காசையும், எல்லா நிர்வாகத்தின் சார்ந்த காசையும் எடுத்து போட்டு கட்டிட்டு அவர்கள் வந்து அதுல வருகிற வருமானத்தை மொத்தமாக அனுபவிப்பதற்காக என்ன பண்ணாங்க, பிளான் பண்ணாங்க. ஆனா கர்த்தர் உண்மையுள்ளவர், கர்த்தர் நீதி உள்ளவர், இவர்களை தள்ளிவிட்டாங்க. இவர்களுடைய செயல்களாலேயே இவர்களுக்கு என்ன பண்ணிச்சு, இன்னைக்கு வந்து தள்ளப்பட்டு நிற்கிறாங்க. ஒருவேளை வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் பீரியட்ல இவங்க எலெக்ஷன் வச்சிருப்பாங்கன்னா கண்டிப்பா அவங்க தான் வந்திருப்பாங்க. நிச்சயமா இது ஒரு கல்யாண மண்டபமா மாறி இருக்கும். நீங்க யாரும் கேள்வி கேட்டிருக்க முடியாது. ஆனா கர்த்தர் பாருங்க, அருமையா எப்படி இருக்காங்க. அதாவது அந்த ஆமான் வந்து யாருக்கோ வந்து தூக்கு மேடை ஆயத்தம் பண்ணி அதுல என்ன பண்ண அவன் விழுந்தான். அது போல இவர்கள் கேட்ட நீதிபதியை வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு நல்ல நீதிபதி நம்ம திருமணத்துக்கு இடத்துனால இன்னைக்கு நீதி என்ன பண்ணிருக்கு, நிலைநாட்டப்பட்டிருக்கு. இவர்கள் செய்த எல்லா தவறுகளும் என்ன பண்ணிருக்கு, ஒவ்வொன்றா வந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த தவறை என்ன பண்ணிச்சு, இது மகா தவறு, இது மகா பிழை, ஒட்டுமொத்த திருமண்டலத்தை ஏமாற்றிய இந்த நிகழ்வும் இப்ப வெளியே வந்திருக்குது. சோ தயவு செய்து இப்பொழுதாவது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். முந்தைய ஆட்சியாளர்கள் 3 வருடம் ஆட்சி செய்தவர்கள் நிச்சயமாக ஆட்சியாளர்கள் அல்ல. அவர்களுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. எந்த விதமான ஒரு தகுதியும் இல்லாத, ஒரு அருகதையும் இல்லாத, ஒரு ஜெபம் இல்லாத, ஒரு ஆரோக்கியம் இல்லாத அரசியலை செய்தவர்கள் தான் நம்ம இருக்காங்க, ஆட்சியாளர்களாக இருந்திருக்காங்க. இவர்கள் இன்னும் ஒரு திருப்பம் வந்தாங்கன்னா என்ன நடக்கும் என்பதை உங்களுடைய அனுமானத்துக்கே விட்டு விடுகிறேன். சோ இதை யார் யாருக்கு அனுப்பியிருக்காங்க அப்படிங்கறத நான் சொல்றேன்னா, கடைசி பக்கத்துல பாருங்க, enclose original map and condition 2 sets to the president Maravanmadam Panchayat, Thoothukudi taluk, Thoothukudi district, copy to the vice president CSITA, Thoothukudi Nazareth diocese, 100 feet road, Caldwell campus, Thoothukudi. போதுமா? அது போல பாத்தீங்கன்னா Tamil Nadu real estate regulatory authority, number 1 floor, Gandhi Irwin road, Egmore, Chennai. அப்போ ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல போய் கல்யாண மண்டபம் கட்டி அதை கமர்ஷியல் பில்டிங்காக மாற்றி முடிந்த வரைக்கும் கல்லா கட்ட நினைத்தார்கள். ஆனால் ஆண்டவர் இவர்கள் கண்களை கட்டி ஒரு நல்ல ஒரு நிர்வாகம், இடைக்கால நிர்வாகம் ஒரு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் மூலமாக கிடைத்ததுனால் நம்ம இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரீயா பேசுறோம், இவ்வளவு விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கு நீங்க கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். நிச்சயமாக வருங்காலம் ஒரு நல்ல நிர்வாகத்தின் கீழ் நமது திருமண்டல நிர்வாகம் வரும். அதற்காக ஊக்கமாக ஜெபியுங்கள். அந்த 27ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. அதுல என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ், என்னென்ன விஷயங்கிறத சொல்ல போறாங்க. நான் மீண்டும் உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், அனைவருக்கும் ஓட்டு கொடுக்கணும். அது போல ஆயர்கள் வந்து நடுநிலையாக இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் அந்தந்த சேகரத்துல அந்தந்த பாஸ்டேட்ல அவங்க இருந்தா கூட பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த எலெக்ஷன் டைம்ல கூட என்ன பண்ணலாம், அவங்கள வந்து அப்படி சின்னதா என்ன பண்ணலாம், அதாவது அவங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரு அடுத்த சபை அப்படி என்ன பண்ணலாம், கொஞ்சம் கூட என்ன பண்ணலாம் மாத்தி எந்த விதமான அவங்களுக்கு தொந்தரவு வராத அளவுக்கு என்ன பண்ணலாம் மாத்தி விட்டாங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்கு. ஏன்னா மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த ஆயர்கள் என்ன பண்றாங்க, அவர்கள் சார்ந்தவர்கள் சில பேர் என்ன பண்றாங்க, எடுத்து வச்சுக்கிறாங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் என்ன பண்றாங்க, எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆயர்களை குறித்து பேசும்போது என்ன பண்றாங்க, அப்படியே அனுதாப ஓட்ட அள்ளிடுறாங்க. இப்ப நான் கூட பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல என்ன பண்ணேன்னா, ஒரு ஆயரை குறித்து பேசணும்னு ஊரு ஃபுல்லா அனுப்பிச்சு, ஐயோ ஐயர்வாளை பேசிட்டானா, ஐயர்வாளை பேசிட்டான்னு சொல்லி என்ன பண்றாங்க பெண்கள்லாம் என்ன பண்றாங்க, அதாவது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு அந்த அளவுக்கு இந்த ப்ராட் மைண்ட் இருக்காது, அவங்களுக்கு வெரி ஷார்ட் மைண்ட். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஈஸியா இந்த ஆயர்கள் என்ன பண்றாங்க, தங்களுக்கு ஒரு ஒரு கைப்பாவையாக எடுத்துக்கொண்டு எந்த உண்மையும் வெளியே வந்து கூடக்கூடாது என்பதற்காக என்ன பண்றாங்க, அப்படி நீலி கண்ணி வடிக்கிற ஆயர்களும் இருக்காங்க. எங்க ஊர்ல இருக்கவர் அதான் பண்ணிட்டு இருக்காரு இப்போ. சோ அதனால பாத்தீங்கன்னா அந்த ஆயர்களை பொறுத்தவரை நடுநிலையாக இருக்க வேண்டும் என்றால் அந்த சேகரத்தை சபையை விட்டு சற்று அடுத்த சேகரத்துக்கோ சபைக்கு என்ன பண்ணலாம், இந்த எலெக்ஷன் ப்ராசஸ்க்காக என்ன பண்ணலாம், சற்று மாறுதலாக்கி என்ன பண்ணலாம், அதுக்கு பிறகு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணலாம், ஒரு புது நிர்வாகம் வரும், அப்போ என்ன பண்ணலாம், அவங்கள வந்து பெர்மனண்டா போடலாங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஸோ அதற்கு வந்து அனைவரும் ஜெபிக்கும்படியாக மீண்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நமது திருமண்டலத்துக்கு தேவை வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்திலிருந்து அரசியலை அகற்றி அரசியலுக்குள் ஆன்மீகத்தை புகுத்தி, இன்னொரு நல்லா சொல்றேன்னா, ஆன்மீகத்துக்குள் இருக்கின்ற அரசியலை அகற்றிவிட்டு அரசியலுக்குள் ஆன்மீகத்தை புகுத்தினால் நிச்சயமாக இந்த திருமண்டலம் ஆண்டவரின் திருமண்டலமாக மாறும். அனைவருக்கும் வணக்கம்.